இல்லை, இந்த கருத்து வெறும் சினிமா நடிகர்கள்கிட்ட மட்டுமே கேட்கறத நிறுத்திட்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த நாட்டை ஆள்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இன்னும் அதிகாரிங்க, இன்னும் அரசியல்வாதிங்க, அவங்க கிட்ட கேளுங்க. சினிமா நடிகர்கிட்ட என்ன இருக்குது? நல்லது நடக்க சமூக நீதி பேன்ற அந்த அரசு சமூக நீதி விதைக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த அரசு தான் முயற்சி பண்ணணும். சினிமா நடிகரான என்னால் என்ன முயற்சி பண்ணணும்? கண்டிப்பா இது வந்து ஒழிக்கப்பட வேண்டிய வேலை. சாதிய சமூகமா இங்கே வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சமூக நீதி தான் பேணி காக்கணும். இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்துக்கிறோம்னு தெரியாது. இல்லை, இந்த கருத்து வெறும் சினிமா நடிகர்கள்கிட்ட மட்டுமே கேட்கறத நிறுத்திட்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த நாட்டை ஆள்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இன்னும் அதிகாரிங்க, இன்னும் அரசியல்வாதிங்க, அவங்க கிட்ட கேளுங்க. சினிமா நடிகர்கிட்ட என்ன இருக்குது? சினிமா நடிகர் என்ன இருக்குது? ஒரு நடிகர் நான். ஆனால் நாட்டை ஆள்றவங்க கிட்ட கேட்கணும், இந்த சாதி இருக்கணுமா வேணாமா, இந்த சாதிய முறை இருக்கு நல்லதா கெட்டதா, அரசியல் தேவையா தேவையற்ற அரசியல் எது? இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் கரண்ட் இல்லாத கிராமத்துக்கு கரண்ட் வேணுன்றாங்க, கரெக்டாக போயிடுச்சுன்றாங்க, பள்ளிக்கூடம் கல்வி வந்துச்சுன்றாங்க, எல்லாமே கிடைக்குது இந்த அரசால, எல்லாமே கிடைக்குது. ஆனா நல்லது நடக்க சமூக நீதி பேன்ற அந்த அரசு சமூக நீதி விதைக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த அரசு தான் முயற்சி பண்ணணும். சினிமா நடிகரான என்னால என்ன முயற்சி பண்ண முடியும்?
சினிமா நடிகர் தான் முதலமைச்சர் ஆனாரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு.
அல்ல, அவர் சினிமா நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் அரசியல் இருந்தார் இல்லையா?
நீங்க கேட்டீங்க சினிமால தானே எல்லாமே வருது. நீங்க ஊடகத்துல பேசுறீங்கல்ல, சாதி இதெல்லாம் ஒழியணும்னு சொல்றீங்கல்ல, சமூகத்துல நடந்துட்டு இருக்கு.
அது என்னுடைய தனிப்பட்ட முறையில கருத்து.
இந்த படத்துலயும் நீங்க காதலை சேர்க்கணும் தான் வரீங்க உள்ள, ஆனா ஹீரோ காதலை சேர்க்கல நீங்க, அதனாலதான் கேக்குறேன்.
ஆனா இந்த சரி இது படத்துக்கு போடுறேன், அது இல்ல. இந்த கேள்வியெல்லாம், இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் எங்களை கேட்டு வைக்கிறத விட இது வன்முறைகள் தான் அதிகமா வெடிக்குது. இப்ப நான் எஸ்கார்டோடவோ இல்லை 4 பேரோடவோ நான் சுத்துறவன் கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இது தொடர்ந்து வந்து அரசியல் தளத்துல இருக்கிறவங்கள, அரசியல் தளத்துல இயங்குறவங்கள கேட்கணும், அதிகாரத்துல இருக்கிறவங்கள கேட்க வேண்டிய கேள்வி அவங்க பதில் சொல்லணும். கண்டிப்பா இது வந்து ஒழிக்கப்பட வேண்டிய வேலை. சாதிய சமூகமா இங்கே வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சமூக நீதி தான் பேணி காக்கணும். இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்துக்கிறோம்னு தெரியாது. ஆனா சமூக நீதியோட தான் நம்ம எல்லாருமே இங்க ஒன்னா சேர்ந்து நிக்கிறோம், ஒன்னா சாப்பிட்றோம், ஒன்னா பழகுறோம். ஆனா ஒரு திருமணம்னு வரும்போது, உறவுன்னு வரும்போது அங்க ஒரு சாதி வந்துடுது, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துடுது. அதை ஒழிச்சிட்டோம்னா இன்னும் நல்லா. நம்மளாம் தமிழர்கள்னு சொல்றோம், இனமா சேர்ந்துருக்குமே தவிர இனமா சேர்ந்துருக்குமா சாதியா தான் இருக்கிறோம். என்னை யாரும் வெளியில இருக்கிறவங்க கொல்ல, உன்னை யாரும் வெளியில இருக்கிறவங்க அடிக்கல, வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்கதான் எல்லா வேலையும் நடக்குது. அப்போ அது பேணி காக்கணும்னா அதுக்கான வேலைகள்லாம் அரசு செய்யணும். அதை தொடர்ச்சியா ஆரம்ப கல்வியிலிருந்து ஆரம்பிக்கணும். அரசு எல்லா இடத்துலையும் அந்த அந்த வேலைகளை செய்யணும்னு நான் சொல்றேன். வேற ஒண்ணும் இல்லை.
நீங்க சினிமா துறையில இருந்து ஏன் கேட்கணும்னு சொன்னீங்க இல்ல, உங்க சினிமா துறையில தான் ஒரு அரசியல் கட்சி பெரிய இயக்கமா ஒருத்தர் இறங்கியிருக்காரு, இயக்கத்துல இருந்து டிவிகே கட்சியா இறங்கியிருக்காரு, அவர் டைலாக வச்சிருக்கீங்க.
ஆமா, அவர் கேள்வி கேட்கலாம், அவர் வந்து பதில் சொல்லணும். அவன் கண்டிப்பா அவருக்கான பொறுப்பு இருக்குது. அவர் வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு வந்து பதில் சொல்லணும். சொல்லாம இருக்கிறது அது
அவர் 28 டேட் கேட்டு டேட் தர மாட்டேன்ட்டாங்க. 26 21 தான் கொடுத்துருக்காங்க.
அது அரசு தான் நீ கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி கேட்டா நானும்
நீங்க சப்போர்ட் பண்றீங்களே, நீங்க சப்போர்ட் பண்றீங்களே.
சப்போர்ட் என்னது எனக்கு? சரி, புரியல.
இல்லண்ணே, படத்துல வந்து ஆணவ கொலை இப்ப படத்துல நீங்க பாத்தீங்கன்னா காதலரை வந்து ஈஸியா வந்து அபியூஸ் பண்ணிடுறாங்க, சரிங்களா? அதுக்காக தான் இந்த கேள்விகள்லாம் வருது. இந்த படத்துல இருக்கனால தான் கேட்கிறோமே உங்களை.
இது சாதி ஆணவ கொலையாது?
ஆமா, இவ ஏமாத்துறாங்களா பெண்களை?
யார் ஏமாத்துறது?
இதுலயே நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஹாஃப் அன் அவர் வந்து ரிவீல் பண்ண வேணான்ட்டாரு. பண்ணனா சொல்லுங்க, பண்ணிடலாம்.